இன்றைய வேத வசனம் ஏசாயா 63:16. தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர். ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தாவே, நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர். ஆமேன். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்கிறபடி நம் கர்த்தர் நமக்கு பிதாவாக இருக்கிறார். ஏனெனில் குமாரனின் ஆவி நமக்குள்ளே இருக்கிறது. அன்றியும் கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற வார்த்தையின்படி நம் குமாரனின் ஆவி நமக்குள் இருப்பதால் நமக்கு எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை உண்டு. இப்படி நம் கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் இருப்பதால் கர்த்தர் நமக்கு பிதாவாகவும் நம் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்கும் மீட்பராகவும் இருக்கிறார். எங்கள் அடிமைத்தனத்தில் இருந்து எங்களை விடுவித்த எங்கள் பிதாவாகிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.